ரணிலின் அவசரகால சட்ட விதிமுறைகளால் மனித உரிமைகள் மீறல், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. திருகோணமலையில் வெளிப்பட்ட மனித எச்சங்கள், நீதவான் நேரில் கள ஆய்வு. ஆடல் பாடலுடன் ரயிலில் யாழுக்கு வரும் குழுவினர், சகோதரத்துவ தினத்தை முன்னிட்டு விசேட நிகழ்வுகள். விமான சேவைகளில் நடந்த ஊழல் முறைகேடுகளை விசாரிக்க விசேட குழு நியமனம். 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் திகதி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகளின் ஊடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பதில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகள் தன்னிச்சையானவை மற்றும் அதிகாரமற்றவை என்று மூவரடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்தனர். தலைமை நீதியரசர் மொர்து பெர்னாண்டோ மற்றும் ஜசந்த ஹோத்தாகொட ஆகிய பெரும்பான்மை நீதியரசர்கள் இந்த தீர்ப்பை வழங்கினர். இருப்பினும் மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வின் உறுப்பினரான நீதியரசர் அர்ஜுனா ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசரகால சட்ட பிரகடனம் ஊடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படவில்லை என்று தெரிவித்தார். மாற்றுக் கொள்கை மையம், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் மற்றும் லிபரல் இளைஞர் இயக்கம் ஆகியவை இந்த அடிப்படை உரிமைகள் மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. மனுதாரர்களின் வழக்கு கட்டணங்களை அரசாங்கம் செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டது. மோதூர் சாம்பூர் கடற்கரை ஓரமாக மிதிவடி அகழ்வு பணியின் போது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணியை இன்று 23ஆம் திகதி வரை இடைநிறுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்த நிலையில் குறித்த பகுதியில் கள ஆய்வு மேற்கொள்ளும் நடவடிக்கை இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டது. சாம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாம்பூர் சிறுவர் பூங்காவுக்கு எதிராக கடற்கரையோர பகுதியில் மெக் எனப்படுகின்ற மிதிவடி அகழும் நிறுவனம் கடந்த வெள்ளிக்கிழமை மிதிவடி அகழும் பணியை ஆரம்பித்தது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் கடந்த 20ஆம் திகதி அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக குறித்த பகுதியில் ஆய்வுப் பணிகள் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று மோதூர் நீதிமன்ற பிரதம நீதிபதி தஸ்னிம் பௌசானா சம்பவ இடத்துக்கு வருகை தந்து குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு குறித்த பணியில் போலீசார், பூகோள பகுப்பாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் பல அரசு அதிகாரிகளும் பங்கேற்றனர். குறித்த அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி மற்றும் கால்களின் எலும்பு பகுதிகளை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சாம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே குறித்த மனித எலும்பு பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சகோதரத்துவ தினத்தை முன்னிட்டு சோசலிசம் இளைஞர் சங்கத்தினர் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து யாழ்தேவி ரயில் மூலம் இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளனர். இன்று காலை 6:30 மணியளவில் ஆரம்பித்த பயணம் மாலை 2 மணியளவில் யாழ்ப்பாணத்தை அடைய திட்டமிடப்பட்டது. குறித்த பயணத்தில் குருநாகல் புகையிரத நிலையத்தில் நூல்கள் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. அதேபோன்று அனுராதபுர புகையிரத நிலையத்திலும் நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புகையிரதம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்ததும் யாழ்ப்பாண புகையிரத நிலைய நூலகத்துக்கு நூல்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலிருந்து ட்ரெம்பர் மண்டபம் நோக்கி நடைபயணம் மேற்கொள்ளப்படும். அங்கு கலாச்சார நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை எழுவைத்தீவுக்கு பயணிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அங்கு 200 பனங்கன்று நடுகை செய்யப்பட உள்ளதுடன் எழுவைத்தீவு பாடசாலைக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகள் மற்றும் தீவின் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களை வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற உள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். மேற்படி ஜனாதிபதி செயலகத்தில் விசேட விசாரணை குழுவை ஜனாதிபதி நேற்று பிற்பகல் சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் என்பவற்றில் நடந்த முறைகேடுகள் குறித்து முறையான விசாரணை நடைபெறாமையால் எந்த நிறுவனங்கள் பாரியளவில் செயலிழந்து விட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து துரிதமாக விசாரணையை நடாத்தவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான வழிகாட்டுதல்கள் அடங்கிய அறிக்கை ஒன்றினை சமர்ப்பிக்கவும் அவர் குழுவுக்கு அறிவித்தார். இந்த விசேட விசாரணை குழுவுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் உறுப்பினர்களுக்கு வழங்கினார். நாவலப்பிட்டிய எம்பல்பிட்டிய தோட்டத்தில் உள்ள பாழடைந்த பங்களாவுக்குள் பெண்ணொருவரின் கழுத்தை அறுத்து படுகொலை செய்த நபர் கம்பளை போலீஸ் நிலையத்தில் நேற்று சரணடைந்தார். மேலதிக விசாரணைக்காக நாவலப்பிட்டிய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாவலப்பிட்டிய எம்பல்பிட்டிய தோட்டத்தை சேர்ந்த 39 வயதான 3 பிள்ளைகளின் தாயொருவரே எவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் சந்தேக நபருடன் கம்பளை புசல்லாவ பகுதியில் 9 மாதங்களாக வசித்து வந்துள்ளார் எனவும் கடந்த 22ஆம் திகதி தனது சட்டப்பூர்வ கணவரின் வீட்டுக்கு சென்றுள்ளார் எனவும் அங்கிருந்து மேற்படி நபருடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் வீட்டு வேலைக்காக வெளிநாடு செல்ல திட்டமிருந்தார் எனவும் அதற்கு கள்ள தொடர்பை பேணிய நபர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வந்தார் எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேற்படி பெண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்திய சந்தேக நபர் கடந்த 22ஆம் தேதி பாழடைந்த பங்களாவுக்குள் அவரை அழைத்துள்ளார். அவர் சென்ற வழியில் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் நாவலப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் ஜூலை 22ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள குடிவரவு சட்டங்களின் கீழ் நோயாளிகள், ஊனமுற்றோர் மற்றும் முதியோரை பராமரிக்கும் வேலைகளுக்கு வெளிநாட்டினரை ஆட்சேர்ப்பு செய்வது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இந்த வேலைக்காக இலங்கையிலிருந்து ஏராளமானோர் சென்றிருந்த நிலையில் எதிர்காலத்தில் இந்த வேலை மூலம் இலங்கையர்கள் பிரித்தானியாவுக்கு குடிபெயரும் வாய்ப்பு மூடப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இந்த வேலைக்கு வருபவர் தவிர குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த வேலைக்கு பிரித்தானியாவுக்கு வர விசாக்கள் வழங்கப்பட்டன. எனினும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த வேலைக்கு வருபவர்களுக்கு மட்டுமே விசா வழங்கப்பட்டது. தற்போது புதிய சட்டம் இந்த வேலைக்கு வெளிநாட்டினரை ஆட்சேர்ப்பு செய்வதை முற்றிலுமாக தடை செய்கின்றது. கூடுதலாக பட்டப்படிப்பை முடித்த வெளிநாட்டு மாணவர்களுக்கு பிரித்தானியாவில் தங்கி வேலை செய்ய வழங்கப்பட்ட 2 ஆண்டு அனுமதியை 18 மாதங்களாக குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டிலிருந்து வரும் மாணவர்களுக்கு பல்கலைக்கழகங்கள் மூலம் கட்டணம் வசூலிக்கவும் பிரித்தானிய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பிரித்தானியாவில் வேலை செய்ய வேலை அனுமதி வழங்கக்கூடிய வேலை வகைகளும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் வருடத்துக்கு சம்பாதிக்க வேண்டிய குறைந்தபட்ச சம்பளம் 40,000 பவுன்ஸுக்கு மேல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் வேலை அனுமதியுடன் பிரித்தானியாவில் பணிபுரியும் ஒருவருக்கு வழங்கப்பட்ட நிரந்தர குடியிருப்பு தற்போது 10 ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டுள்ளது. படகு மூலம் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு வரும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மேலும் சுற்றுலா மற்றும் மாணவர் விசாக்களில் பிரித்தானியாவுக்கு வந்து அகதிகளாக வாழ விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது என்று அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அகதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ள விடுதிகளுக்கு அருகில் அந்த நாட்டு மக்கள் அடிக்கடி போராட்டங்களை நடாத்த தொடங்கியுள்ளனர். கடந்த அரசாங்கம் ருவாண்டாவில் அகதிகளை மீள்குடியேற்ற ஒப்புக்கொண்டிருந்தது. ஆனால் தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தபோது ருவாண்டாவில் அகதிகளை மீள்குடியேற்றுவதற்கான முடிவு இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் பல பகுதிகளில் வெள்ளம் அலைமோதி பெருக்கெடுத்துள்ளது. தொடர்ச்சியாக ஏற்பட்ட கனமழையால் தென்கொரியாவின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தென்கொரியாவின் தெற்கு சுங்சோங் மாகாணம் காங்சூ நகரம் வெள்ளம் நிலச்சரிவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கேப்சோங் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் வீடுகள் மற்றும் நிவாரண முகாம்கள் மூழ்கியுள்ளன. வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரையில் 17 பேர் உயிரிழந்துள்ளதோடு 13 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனமழையின் மத்தியில் பயணித்த வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதிலேயே இருவர் உயிரிழந்தனர். அத்துடன் தொடரும் கனமழையால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளதால் அந்த பகுதிகளில் மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் வசிக்கும் 13,000 மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவால் தென்கொரியாவின் பல பகுதிகள் மூழ்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.